எல்லாருக்கும் kadal vendhan channel.
ஆண்டவரே அப்பா நம்ம கடவுளா.
இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, மன்னார் வளைகுடா பகுதியில் உள்ள மீன்களுக்கு வடக்கு தெற்கு புறம் வர்ற மீன்களுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அந்த சிறப்பு அந்த மீன்களை கருவாடாக்கி பதப்படுத்துறதுக்கு எவ்வளோ சிறப்பு இருக்கிறதுங்கிறத இப்போ சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் இப்போ கருவாடு உணத்தலை பற்றி ஒரு பக்குவம் இருக்கிறதாக நம்ம rameshwaram பகுதியில் pamban தங்கச்சிமடம் இந்த பகுதியில் ஒரு தாய்க்குளங்களுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குன்னு சொல்கிறத இங்கே பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற காலாங்காலம் உள்ள விஷயம். அந்த சிறப்பு என்னங்கிறத அந்த உப்பு உணர்த்துற விஷயங்களில் கருவாடு இங்கே ஒரு ஸ்பெஷலான விஷயமா கருதப்படுது rameshwaram தீவு பகுதியில். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்துக்கிட்டு உங்கள்கிட்ட கேட்க போகிறேன். இந்த மீன் என்ன மீனுமா எடுங்க.
மீன் கட்டா
இது வெலை மீன் சொல்கிறாங்க. மீனாக இருக்கும் போதே சுவையான விலை மீன், கருவாட்டுக்கும் மிக சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த கை பக்குவம்னு ஒன்று இருக்குது. அந்த கை பக்குவம் தான் எல்லா உணவு முறையிலையுமே அந்த பக்குவங்கள் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. ஆனால் இந்த பகுதியில் உள்ள மீனுக்குன்னு ஒரு சிறப்பான ஒரு கருவாடு என்று சொல்லப்படுது. இது விலை மீன். இது பாறை மீன் கருவாடு. இது வந்து தோட்டாம்பாறை இதுக்கு பேர். இது பண்ணா கருவாடு. இது மிக சிறப்பாக குழம்புக்கு வைக்க போகும்போது, அதாவது மீனை விட கருவாட்டுக்கு சிறப்பாக இருக்கும்னு இந்த பகுதி மக்கள் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், பண்ணா கருவாடு வந்துக்கிட்டு என்னென்னா கருவாட்டு குழம்பு கருவாட்டு சம்பலுக்கு மிக சிறப்பாக இருக்குன்னு சொல்லப்படுது. இது வந்து குழம்புக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கட்டா கருவாடை விரித்து வச்சு பெரிய ஒரு எக்ஸ்போர்ட் லைனில் அந்த கருவாட்டு பதப்படுத்துறதுல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கட்டா கருவாடு காய வச்சு இந்த பகுதியில் ஒரு உணர்த்தல் இருக்குது. அதுக்கு அது பக்குவப்படுத்துகிற விஷயம். இந்த கட்டா கருவாடுமே கருவாட்டுக்கு எப்படின்னா, இது உப்பு நிறையா போட்டாலும் நம்ம உப்பு இருக்குன்னு சொல்லுவோம், குறைவாக போட்டாலும் அது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். சரிசமமாக இந்த கருவாட்டை எப்படி பதப்படுத்தணும், இதுதான் இங்கே உள்ள சிறப்பை. இந்த pamban பகுதி தங்கச்சி மலை rameshwaram பகுதியில் கருவாடு உணத்திற்குன்னு ஒரு பக்குவ நிலையை அந்த காலத்தில் இருந்து ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒரு சிறப்பு இருக்குது. எல்லாத்தையுமே பார்த்தா ஒரு ஃபார்முலாவாகவே இருக்குது. ரொம்ப ஏற்ற இறக்கம் இருக்க மாட்டேங்குது. அதை அந்த மீன்களை வந்துக்கிட்டு சுரண்டி அந்த மீன்களை சுத்தப்படுத்தி சுத்தமான முறையில் இந்த கருவாட்டை தயார் பண்ணுறாங்க. இது கத்தாழை கருவாடு. இந்த கத்தாழை கருவாடு வந்துக்கிட்டு பண்ணாவினுடைய சிறப்பை நெருக்கி இருக்க வேண்டிய ஒரு கத்தாழை கருவாடு. பச்சையோடு எடுப்பாங்க. அதை எடுத்தால் அப்படியே உப்பு வச்சிட முடியாது. முதல்ல மீனை சுரண்டணுமா அப்படின்னு அவங்க சொல்லப்படுற விஷயம். ரெண்டாவதாக மீனை கழுவணும். ஒரு நேரத்துக்கு 2 நேரம் கழுவியாவது தான் அந்த கருவாடை ஆக்குவாங்க. அப்புறமும் அதுக்கு பிறகு உப்பு வைப்பாங்க. கிழிச்சு, அதாவது மீனை கிழிக்கணும், கத்தி வச்சு கிழிச்சு அந்த குடல் பகுதி எல்லாத்தையுமே தெளிவான முறையில் ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. அப்படி பண்ணினதுக்கு பிறகு அந்த கருவாட்டை 2 நாள் 3 நாள் பற்ற கருவாடு மாதிரி வச்சு ஒரு நல்ல ஒரு அதில் ஒரு வாடை வரும். அது எப்படின்னா ஒரு கருவாட்டு மணம் அப்படின்னு சொல்கிறது.
மனம்.
அந்த மணங்கள் வந்ததுக்கு பிறகு தான் அந்த பெட்டியை பிரிக்கப்படுது. அந்த மணம்ங்கிறது மண் வாசனைங்கிறது அது இயற்கையிலேருந்து வர வேண்டிய விஷயத்தை உருவாக்கப்பட்ட பின்னாடி தான் அந்த கருவாடுகள் பிரிக்கப்படுது. அதுக்கு பின்னாடி காய போடுறாங்க அலசி, அதுக்கு பின்னாடி அலசி காய போடுறாங்க அந்த மேட்ரு. அப்படி தான் போகுது. காய போட்ட பின்னாடி எங்களுக்கு அந்த கஷ்டத்துலேயே நாங்கள் உழைச்சி சாப்பிடணுங்கிற விஷயத்தில் அவங்க தயார் நிலையில் எப்பவுமே அந்த நிலைமையில இருந்து அவங்க வந்து உழைச்சி சாப்பிடணுங்கிற விஷயத்தில் இருக்கிறதாக அவங்க சொல்லப்படுறாங்க.
எங்களுக்கு காடுகள் வேலை தெரியாது, இந்த வேலை தான் தெரியும் எங்களுக்கு.
வேறு எங்களுக்கு எந்த தொழிலும் தெரியாது, இதுதான் சிறப்பு.
இந்த வேலையை தான் நாங்கள் பார்ப்போம்.
வேற காலையில் ஆனால் ஏதோ 500 ரூபா சம்பாத்தியம் பண்ணிடுவோம் நாங்கள் கஷ்டப்பட்டாலும் யாரிடம் போய் கையேந்த முடியலைன்னு அவங்களுடைய கேள்வி ஞானத்தில் நாங்கள் கேட்டதில் அவங்க சொல்லப்பட்டிருக்காங்க. இவ்வளோ பெரிய கஷ்டத்துக்கு பிறகு இந்த கருவாட்டை மறுபடியும் அலசி வச்சு மறுபடியும் வெயிலில் வேனில் நடந்து புரட்டி வச்சு வெயிலில் இந்த சைடுகளில் கடைக்காரி பகுதியில் காய போடுவாங்க. தாட்டை விரித்து அப்படியே அப்படி அந்த கருவாட்டை இணைச்சுவாங்கன்னா வெயிலில் புரட்டி புரட்டி எடுத்து 2 நாள் வச்ச பின்னாடி காஞ்ச அப்புறம் கூடையில்.
திரும்ப திரும்ப அதை பெரட்டி விடணும், அள்ளி ஆறப்படணும், அடுக்கி வைக்கணும்.
ம்
எல்லா விவரமும் அந்த கருவாட்டில் இருக்குது.
அள்ளி ஆற போடணும் கருவாட்டை, மறுபடியும் அள்ளி அடுக்கணும்.
சரி சரி. ம்
சும்மா தானே வேலை வேலை கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம் மக்கள்.
ம்
எங்களுக்கு கருவாட்டு வேலையே சரியான கஷ்டம்தான்ப்பா.
நல்லா எங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு ஒரு தக்க ஆதாரம் கொடுங்க எங்களுக்கு.
நீங்கள் எடுத்துக்கிட்டே இருங்க வருமா.
நாங்கள் இப்போ மீனவர் வந்து எங்களுக்கு மீனவர் தான் எங்களுக்கு, இதுதான் எங்களுக்கு பிழைப்பு, இதான் எங்களுக்கு சம்பாத்தியம், இதுதான் எங்களுக்கு தேட்டு. மாதிரி எங்களுக்கு எந்த சம்பாத்தியம் கிடையாது. கடலை வச்சு வாழ்வு தான் வாழ்வு. கடல் இல்லாட்டா நாங்கள் கைலாசம் போக வேண்டியதுதான். மாதிரி இங்கே வேலையே கிடையாது எங்களுக்கு, எந்த உணவுக்கும் வேலை கிடையாது. இதை உழைச்சி போய் தான் நாங்கள் குடும்பம் சாப்பாடணும், சாப்பிட்டு நாங்கள் காலம் கடத்தணும். இதை வச்சு நாங்கள் எத்தனை ராகம் பத்து நாங்கள் சோறுங்க போகிறோம்.
இந்த மீனுக்கு இங்கே என்ன சொல்றது?
சீலா
சீலா. சில சில இடங்கள்ல வஞ்சரம்னு சொல்றாங்க.
வெளியே இடங்கள வஞ்சரம்.
ஆனால் இந்த மீன் வந்து மீனிலையே ஒரு சுவையானது. இந்த மீனுக்குன்னு சொல்லி பெரிய பெரிய ஹோட்டல்களே காத்திருக்கு. கருவாட்டுக்கு அப்படித்தான். நான் பார்த்துருக்கேன் நிறைய ஆஃபீஸர்ஸுக்கெல்லாம் வந்து இந்த கருவாடு பக்குவப்படுத்துகிற rameshwaram பகுதியில் வந்துக்கிட்டு சிறப்பாக வாங்குறத பார்த்துருக்கேன்.
கீர்மா கீர்மா சீக்கிரம்.
அந்த கருவாடுன்னு சொன்னாலே ஒரு சிறப்பு தான். ஆமாம், அதுக்கு இன வேற லெவல் அது. இது கண்ணாடி பாறை கருவாடு.
அப்படின்னு அவங்க சொல்லப்பட்டிருக்காங்க. ஆமாம், இது இன்னும் பாடமாகலை. அதாவது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கருவாடு செட் ஆகிறத இந்த ஊர் பகுதியில் கருவாடு இன்னும் பாடமாகலை அப்படின்னு அந்த அந்த சொல்மொழி என்ன சொல்லப்படுதுன்னா பாடமாகலைன்னு சொல்கிறாங்க. இது கருவாடு வந்துக்கிட்டு நம்ம என்ன சொல்லுவோம்னா, இந்த கருவாடு சேப்படி ஆகிட்டு செட் ஆகிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது இன்னும் இந்த செட் ஆகிறதுக்கு இன்னும் 2, 3, 4 நாள் இருக்குது. அந்த ஒரு கருவாட்டு ஒரு நல்ல ஒரு வாடை வர்றதுக்கு, அது என்ன சொல்கிறது, அந்த வாடைக்கு மனம் மனம் அந்த மனம் வர்றதுக்கு இன்னும் ஒரு 2-3 நாள் இருக்குன்னு சொல்கிறதுனால அவங்க கீறி உப்பு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, பச்சை மீன். இன்னைக்கு பச்சை மீனை அவங்க இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காலத்துக்கும் அவங்களுடைய கருத்து என்னென்னா, எங்களுக்கு உழைப்பை தவிர எதுவும் தெரியாது, வேறு வழி என்று நாங்கள் இந்த தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு இதுவே சிறப்பு தான் அவங்க தரப்பில் சொல்ல போடுறாங்க. அதனால வந்து எங்களுக்கு இப்போ என்ன கேட்டோம்னா, அவங்கள்ட்ட நாங்கள் கேட்ட விஷயம் உங்களுடைய நிறை குறை என்ன அப்படின்னு கேட்டிருக்கோம். அதுக்கு சொல்கிறாங்க, டெய்லி சாப்பிட்றோம்யா, டெய்லி உழைக்கிறோம், சந்தோஷமாக மக்களோட இருக்கிறோம், இந்த சிறப்பை விட ஒரு சிறப்பு வேணுமா, அந்த வாழ்க்கையை நீடித்து நம்ம நீடிய காலத்துக்கு நல்லா இருந்தாலே போதும்னு சொல்லி அவங்களுடைய உரையை முடிச்சிருக்காங்க. இது என்ன மீன்மா?
சூப்பரை
சூவா பாறை. இந்த மீனுக்கு இந்த கருவாட்டுக்கு பேர் சூவா பாறை. அதாவது வந்து இது எந்த வகையில் உப்பு போடுவீங்க?
லேசாக தெளிச்சு
லேசாக தொளிச்சு தண்ணியில் முக்க போட்டு அந்த அந்த முக்கி அப்படியே கொஞ்ச நேரத்துக்குள்ள தொளிச்சிடுறது. ஒரு ஒரு லைட்டு உப்பு போட்டு ஒரு செட்டிங்.
ஒரு மணி நேரம்.
ஓகே. அது இது வந்து அது ஒரு அரை மணி நேரம். ஆமாம். இது எப்போ பிரட்டுவீங்க, எத்தனை மணிக்கு முடியும் பிரட்டுவீங்க?
12 மணிக்கு விரட்டுவோம், 2 மணிக்கு எடுப்போம்.
அப்புறம் 2 மணிக்கு வந்து மறு பிரட்டி பிரட்டி எடுத்து பொழுது அடைஞ்சிடப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ எடுத்தாலும் சரி, எத்தனை கிலோ இப்போ கிடக்கும்? அப்போ இன்னைக்கு இந்த 15 கிலோ 20 கிலோவில் பிரட்டி எடுத்தால் தான் ஒரு மனிதனுடைய ஊழியம் சொல்கிறது இன்றைக்கி 1000 ரூபாய்க்கு மேலே கிடைக்கணும். ஆனால் அந்தளவுக்கு இல்லை விட்டாலும் அதுக்காண்டி நீங்கள் சொந்தமாக உழைக்கணும், 200 ரூபா உழைச்சாலும் நிம்மதிங்கிறதப்ப சொல்லப்பட்டிருக்கீங்க. சரி, வாழ்த்துக்கள். பற்றி நாங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் எங்களோட பகிர்ந்துருக்கீங்க நீங்கள், அதுக்கு நன்றி. ஆனாலும் கூட இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்க வேண்டியிருக்கு. எத்தனை வருஷமாக இந்த கருவாடு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அம்மா? சொல்லுங்கம்மா.
30 வருஷமா செய்கிறோம்.
சரி, நீங்கள் அம்மா, நீங்கள் 30 வருஷமா?
நான் பிறக்குக்கு முன்னையே இருந்து எங்கள் வீட்டில் இந்த வியாபாரம் தான்.
சார் உண்மையிலேயே வந்து எப்படி சொல்றேன்னு தெரியல, காலத்துக்கு இந்த தொழிலில் கிடந்து உழைக்கணுங்கிற நினைப்பு இருக்குல்ல, அந்த உழைக்கிற உழைப்புக்கு உங்க அம்மாவுடைய தொழில் நீங்க பார்த்துக்கிட்டு
எங்கள் அம்மாவுடைய தொழிலையும் நாங்களும் பார்த்துக்கிட்டே வரோம் காலங்காலமாக. ஆமாம்,
நாங்கள் கற்றுக்கிட்டோம், அவ்வளோதான்.
இருக்கீங்க. சரி சரி.
அம்மா வியாபாரம் பார்த்தா 55 வருஷம் ஆச்சு.
ஆனால் உழைச்சி சாப்பிடணுங்கிற ஒரு இது அந்த அந்த ஒரு வேகம் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு சரியான ஒரு மனசுல என்ன, அதுவே வந்து சிறப்பு.
அந்த 55 வருஷம், ஆமாம், எங்களுடைய விவரம் தெரிஞ்ச நாளையிலேருந்து நாங்கள் இந்த வியாபாரத்துக்குள்ளே தான் இருக்கோம்.
உங்க சிறப்புக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நம்ம சேனலை புதுசாக பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.